அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது வைகாசி விசாகத்தன்று விரதம் இருப்பது எவ்வாறு மற்றும் வைகாசி விசாகத்திற்கு ஆறு நாள் விரதம் இருப்பது எவ்வாறு என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து நாம் முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளையே நாம் வைகாசி விசாகம் என்று கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நாம் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறவும் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து நாம் வழிபட்டால் நம் அனைத்து எண்ணங்களும் ஈடேறும். முருகப்பெருமானின் அருளையும் நாம் நிச்சயம் பெறலாம். சிவபெருமான் தன் நெற்றி கண்ணில் இருந்து நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அன்னை பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அன்புடன் அழைக்கும் போது ஆறுமுகனான முருகன் தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் சொல்கின்றன. அவ்வாறு முருகப்பெருமான் தோன்றிய நாளையே வைகாசி விசாகம் என்று நாம் சொல்லுகிறோம். பொதுவாகவே நாம் எல்லோருடைய பிறந்த நாளுக்கும் நல்ல சிறப்பாக கொண்டாடுகிறோம். அவ்வாறு நம் கலியுக கடவுள் tamil கடவுள் கடவுள் முருகப்பெருமானுக்கு பிறந்த நாளான வைகாசி விசாகத்தன்று அவரை மனம் போல் மகிழ்வித்து நாம் அவர் அருளை பெறலாம். இந்நாளில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் விரதமிருந்தும் முருகப்பெருமானுக்குரிய thiruppugazh, kandhasashtikavasam போன்ற மந்திரங்களையும் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் மனம் மனமுருகி பாராயணம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது நமக்கு நடக்கும். அவ்வாறு இந்த ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாடப்படுகிறது வைகாசி விசாகம். இந்த நாளில் விரதமிருந்து நாம் முருகப்பெருமானை வணங்கினால் நம் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். முதலில் ஆறு நாள் விரதம் பற்றி பார்ப்போம். ஆறு நாள் விரதம் என்று இருக்கலாம் என்று பார்த்தால் ஜூன் நான்காம் தேதி தொடங்கலாம். ஜூன் நான்காம் தேதி முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி ஆறாவது நாளாக இருந்து நாம் விரதத்தை நிறைவு செய்யலாம். வைகாசி விசாகத்திற்கு ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து பின் முருகப்பெருமானுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து காலை மாலை என இருவேளையும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வணங்க வேண்டும். நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்ய வேண்டும். தீபதூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானை வணங்கலாம். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக அவருக்கு பிடித்த தேனும் தினைமாவும் படைக்கலாம். அவ்வாறு முடியாதவர்கள் பாலில் தேன் கலந்தும் நாம் படைக்கலாம். தேன் இல்லை என்றால் நாட்டு சர்க்கரை போன்றவற்றை பாலில் கலந்து நாம் முருகப்பெருமானுக்கு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம் போன்ற கலவை சாதங்களையும் முருகப்பெருமானுக்கு படைத்து நாம் வணங்கலாம். விரதம் இருக்கும் நாளில் நாம் எப்பொழுதும் முருகப்பெருமானை மனதார நினைத்து அவரை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்போம்.
ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை எப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்நாளில் நாம் அசைவம் தவிர்ப்பது நல்லது. விரதம் இருக்கும் நாட்களில் எப்பொழுதும் மன அமைதியுடன் இருக்க வேண்டும். அதேபோல் யாரையும் காயப்படுத்தவோ திட்டவோ அடிக்கவோ கூடாது. மீண்டும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை கூறி தீபதூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானை வணங்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவர்கள் காலை ஏழு மணிக்குள் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை உணவு உட்கொண்டோ அல்லது இருவேளை உணவு உட்கொண்டோ நாம் விரதம் இருக்கலாம். அவ்வாறு முடியாதவர்கள் முருகப்பெருமானை வணங்கி மனதார நினைத்து ஆறு நாட்களும் வழிபாடு செய்தாலே நிச்சயம் நமக்கு அருள் கிடைக்கும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பார்த்தால், வைகாசி விசாகம் ஜூன் ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நாம் சுத்தபத்தமாகிவிட்டு முருகப்பெருமானை அலங்காரம் செய்து பூக்களால், அதாவது முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி மலர்களை சிவப்பு மலர்களை சாற்றி முருகப்பெருமானை அலங்கரிக்கலாம். பிறகு நெய்வேத்தியம் ஏதாவது படைத்து முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். மேலும் அவருக்குரிய திருப்புகழ்களையும் அஷ்டோத்திர நாமாவளி, முருகப்பெருமானுக்குரிய kandhasashtikavasam, velmaaral, Kandaguru கவசம், சண்முக நாமாவளி என்னும் மந்திரங்களை நாம் பாராயணம் செய்யலாம். நிச்சயம் நமக்கு அருள் கிடைக்கும். வைகாசி விசாகம் அன்று ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதும் பால் பழம் எடுத்துக்கொண்டு உணவு உட்கொள்ளாமல் நாம் விரதம் இருக்கலாம். அவ்வாறு இயலாதவர்கள் ஒருவேளை விரதம் இருந்தும் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். அருகிலுள்ள முருகன் கோவில்களுக்கு சென்று நாம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால், தயிர் போன்றவற்றை வாங்கி வாங்கி கொடுக்கலாம். மேலும் முருகப்பெருமானை தரிசித்து முருகனின் அருளை பெறலாம். மேலும் விரதம் இருக்கும்போது நாம் வேலிற்கு அபிஷேகம் செய்தும் முருகப்பெருமானை வழிபடலாம். விரதம் இருக்கும் நாட்களில் வேலிற்கும் அபிஷேகம் செய்து நாம் வழிபடலாம். வேலும் முருகப்பெருமானும் ஒன்றே. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருப்பதால் நமது துன்பங்கள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்நாளில் குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருப்பவர்களும், தொழில், வியாபாரம், வேலை என வாழ்க்கையில் எதிலும் எந்த விதமான முன்னேற்றம் இல்லாதவர்களும் இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயம் எல்லா குறையும் தீரும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
திருமணம் ஆகாதவர்களும் வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் நிச்சயம் நல்ல வரன் கிடைக்கும். இந்நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. அன்றைய நாளில் அவனிதனிலே பிறந்து என்னும் திருப்புகழை பாடுவது மிகவும் சிறப்பு. மேலும் என்ன வேண்டுதல் வைத்து நாம் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறோமோ அதற்கான திருப்புகழை பாராயணம் செய்து நிச்சயம் முருகப்பெருமானின் அருளை நாம் பெறலாம். இவ்வாறு முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகத்தன்று நாம் விரதமிருந்து முருகப்பெருமானை அனைவரும் வணங்கலாம். முருகனின் அருளை பெறுவோம். நன்றி.